விநாயக பெருமானுக்கு பிடித்த பிரசாதம் என்றால் அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது கொழுக்கட்டை தான். விநாயகர் சதுர்த்தி அன்று ஏன் நாம் கொழுக்கட்டையை படைக்கிறோம்? இதற்கு பின்னால் ஒரு அழகான கதையும் ஆழமான தத்துவமும் இருக்கிறது. வாருங்கள், தெரிந்து கொள்ளலாம். கொழுக்கட்டையின் வெளிப்பகுதி கடினமானதாகவும் உள்ளே இருக்கும் பூரணம் மிகவும் மென்மையாகவும் இருக்கும். இது நமது வாழ்க்கையை போன்றதுதான். வெளியுலகம் கஷ்டங்களும் சவால்களும் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் உள்ளுக்குள் இருக்கும் நம் ஆன்மா அன்பும் அமைதியும் இனிமையும் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்பதை இது உணர்த்துகிறது. ஒருமுறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் அமுத கனிகளை வைத்திருந்தனர். உலகைச் சுற்றி முதலில் வருபவர்களுக்கு இந்த கனிகள் சொந்தம் என்று போட்டியை வைத்தனர். முருகப்பெருமான் உடனே தனது மயில் ஏறி உலகை சுற்ற புறப்பட்டார். ஆனால் விநாயகர் தனது பெற்றோர்களான சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் உலகம் நீங்கள்தான் என்று கூறி அவர்களை சுற்றி வந்தார். அவரது இந்த ஞானத்தை மெச்சிய பார்வதி தேவி அவர்களுக்கு அன்பின் அடையாளமாக முதன் முதலில் கொழுக்கட்டையை படைத்தார். இப்படி விநாயகருக்கு கொழுக்கட்டை படைப்பது என்பது ஞானத்தையும் அன்பையும் வாழ்க்கையின் தத்துவத்தையும் நினைவூட்டும் ஒரு அழகான பாரம்பரியம். இந்த விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து பகிருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்த கொழுக்கட்டை பூரணம் எது? கமெண்டில் சொல்லுங்கள்.